இந்த வீடியோவில் ஒரு டெக்னிக் ஒன்று சொல்லிக் கொடுக்க போகிறேன். சும்மா ஜாலியாக பண்ணி பாருங்கள். இதில் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. உங்களில் சில பேருக்கும் இது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நூறு சதவீதம் பேருக்கும் நடக்கிறதுக்கு என்ன வாய்ப்புகள்ன்றதை பற்றி அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஏன் சில பேருக்கு இது நடக்க மாட்டேங்குது, சில பேருக்கு மட்டும் நடக்குது அப்படின்ற காரணங்களை வச்சு அடுத்த ஒரு வீடியோவில் டீட்டெயில்டாக இந்த law of attraction technique வந்து ஏன் வந்து பலனளிக்கிறது இல்லை நிறைய பேருக்கு, சில பேருக்கு ஆனால் பலனளிக்குது அப்படின்றத ஃபுல் டீட்டெயில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ அந்த டெக்னிக்கை பற்றி மட்டும் அதுக்கு உள்ள உள்ள விஷயங்கள், அதாவது இதில் ஏகப்பட்ட அறிவியல் பின்னணியும் இருக்குது, ஆன்மீக பின்னணியும் இருக்குது, சைக்காலஜி பின்னணி இருக்குது, அதை மீறி பிரபஞ்ச ரகசியம் ஒன்று இருக்குது. இதை வந்து நம்ம மேலோட்டமாக வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டீட்டெயில்டாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் மூன்று மணி அப்படின்றது மிக மிக முக்கியமான நேரம். இந்த நேரத்தில் நம்ம செய்ய போகிற ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோ. என்ன செய்ய போகிறோம், இதை செஞ்சால் பணம் நமக்கு கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், நம்ம கையில் நம்ம நினைக்கிற பணம் வந்து சேரும், அது இல்லாமல் நினச்ச விஷயங்களும் நடக்கும் அப்படின்றது. சரி, ஃபஸ்ட்டு இதுக்கான நேரம் மூன்று மணி அப்படின்றத ஏன் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா காரணத்தையும் என்னால் சொல்ல முடியாது, அது மிகப்பெரிய வீடியோவாக போயிடும். நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் சந்தர்ப்பம் வரும்போது இதை பற்றி நிறைய பேசுவோம். இப்போதைக்கு இந்த த்ரீ ஓ கிளாக் அப்படின்றது வந்து நிக்கோலா டெஸ்லாவோட நம்பர் அப்படின்னு கூட நினச்சிக்கலாம். நிக்கோலா டெஸ்லா யூஸ்வலாகவே மூன்று மணிக்கு எழுந்திருக்கும் பழக்கம் உடையவர். அவருக்கு அந்த த்ரீ சிக்ஸ் நைன் மேலே ஒரு ஈர்ப்பு, பர்டிகுலராக த்ரீ அவருடைய ஹோட்டல் ரூம் நம்பர்லேருந்து அவர் எங்கே தங்கியிருக்கிறாரோ அதை அவர் சுற்றி வர்றது, அவர் பிளேட்டு நாப்கின்னு அவர் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே இந்த த்ரீ சிக்ஸ் நைன் இதனோட அடுக்குகளில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவரே கூட அதை ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது அவர் ஏகப்பட்ட கண்டுபிடிப்புகள், ஏகப்பட்ட மிஸ்ட்ரியான விஷயங்களை இந்த உலகத்துக்கு சொன்னார். ஒரு நிலநடுக்கத்தையே அவர் ஒரு எலக்ட்ரிக்கல் ஆசிலேட்டர் மூலமாக ஒரு சில செகண்டுக்கு உருவாக்கி காமிச்சவர். ஒரு மிகப்பெரிய ஒரு கோபுரத்தை, பிரமிடுன்றதே வந்து ஒரு பவர் எனர்ஜி சோர்ஸ், அதை உருவாக்கக்கூடிய ஒரு இடம்னு வந்து அவர் நினைச்சவர். அதே மாதிரி அமைப்பில் வந்து ஒரு கோபுரத்தை அவருக்கான இது பண்ணி இந்த பூமியினோட எலக்ட்ரோ மேக்னெட்டிக் அந்த ஃபீல்டை பயன்படுத்தி நம்ம எலக்ட்ரிசிட்டியை உருவாக்கி அதை உலகத்தின் எந்த மூலைக்கு வேணால் வயர்லெஸில் நம்ம வந்து கொண்டு போக முடியும் அப்படின்றத அடிப்படையாக வச்சு வேலை செய்தார். அவருக்கு அவரோட வாழ்நாளில் சாதிக்க முடியல. அவர் ஃபண்ட்ஸு ப்ராப்ளம் இருந்தது, அவருடைய உடல் நிலையம் அவருக்கு ஒத்துழைக்காதனால அது பாதியிலே நின்று போய் அந்த கோபுரத்தை அடுத்து வந்த அரசாங்கங்கள் பயந்து போய் இது ஏதாவது பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட போகுதுன்னு சொல்லிட்டு அதை வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு பெரிய விஷயம் நமக்கு கிடைக்க வேண்டியது மிஸ் ஆகி போயிடுச்சு. ரைட், ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நிக்கோலா டெஸ்லாவுடைய நம்பர் இந்த மூணு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது போக நம்ம உடல் இருக்கு இல்லையா, இது ரெண்டு விதமாக செயல்படுது. ஒன்று, இரவில் நம்ம இழந்த எனர்ஜியை திரும்பவும் ரீசார்ஜ் பண்ணுறது. பேட்டரி ரீசார்ஜ், ஃபோனை ரீசார்ஜ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணி எனர்ஜியை உருவாக்கி சேமித்து வைக்குது. மறுநாள் நாம் வேலை பகல் பூரா வேலை செய்வதற்கான எனர்ஜியை அது உண்டு பண்ணி வைக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம உடலுக்குள்ளே நடக்கக்கூடிய பகலில் நடந்த நிறைய உடல் உபாதைகள், டாக்ஸிக்கான விஷயம், அதாவது விஷத்தன்மை உள்ளது எவ்வளோ உள்ளே போயிருக்கோம், எவ்வளோ பாதிப்புகள், இது எல்லாத்தையும் முடிஞ்ச வரைக்கும் சீர் பண்ணக்கூடிய ரிப்பேர் ஒர்க் அது வந்து நைட்டில் வந்து நடக்குது. அதனால் இரவில் வந்து அந்த எட்டு மணி நேர தூக்கம் வந்து கண்டிப்பாக தேவை. மெலட்டோனின், செரட்டோனின் மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த இரவில் தான் சுரக்கும். அந்த இரவு தூக்கத்தில் தான். இரவு தூக்கம் இல்லைன்னா அந்த விஷயங்கள்லாம் உடலுக்கு கிடைப்பது உங்களுக்கு கெட்டு போய்விடும். நாளடைவில் அது மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டு பண்ணும். சரி, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள். அப்போது பிரபஞ்ச ரகசியம் சம்பந்தமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி உடல் எப்படி செய்தோ அதே மாதிரி இந்த பிரபஞ்சமும் இயங்குது. இரவில் ஒரு மாதிரியும் பகலில் ஒரு மாதிரியும். பகலில் அந்த சூரிய வெளிச்சத்திலிருந்து வரக்கூடிய விஷயங்களை வேறு வேறு எனர்ஜிகளாக அது கன்வெர்ட் பண்ணி மற்றும் வேறு வேறு எனர்ஜிகளை கொண்டு இங்கே மொத்தமாக வந்து ஒரு ஆற்றல், ஒரு இயக்கம், ஒரு விஷயத்தை பெரிய லெவலில் ஒரு ஃபேக்ட்ரி இயங்குற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இங்கே நடக்குது. அதே சமயத்தில் இர இரவில் வந்து அந்த அப்சார்ப் பண்ணுறது, பிரபஞ்ச சக்திகளை உறிஞ்சக்கூடிய தன்மை, அது அயனாக இருக்கட்டும், அது கோல்டாக இருக்கட்டும், அது என்ன வேணா இருக்கட்டும், அதை அதிக அளவில் உறிஞ்சக்கூடிய வல்லமை வந்து இந்த இரவில் இருக்குது. அதுவும் குறிப்பாக வந்து அந்த த்ரீ ஓ கிளாக் அப்படின்றது ஒரு கட் ஆஃப் டைம். அந்த கட் ஆஃப் டைமில் இரவு பூரா அது பண்ணுது, அது மாறி பகலுக்கு மாறுது. அதோட வேலை ஷிஃப்ட்டு மாறக்கூடிய டைம் அந்த த்ரீ டு ஃபைவ் அப்படின்ற டைம் வந்து ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ்ன்னு கூட எடுத்துக்கலாமே. அந்த இரண்டு மூன்று மணி நேரம் ஷிஃப்டிங் டைம். அப்போது ஒன்று இந்த நேரத்தில் நம்ம இருப்போம், இல்லை இந்த நேரத்தில் இரவில் வந்து நம்ம ஏன் தூங்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கான்சியஸ்னஸ் தூங்கி கொண்டிருந்தால்தான் அது அதனுடைய வேலையை அப்சர்வ் பண்ணக்கூடிய வேலையை அது பண்ணும். சப்கான்சியஸ் மைண்டுடைய ஆள் நிலை மனதினுடைய கண்ட்ரோலில் நம்மளுடைய விழிப்புணர்வு மனநிலை இருக்கிற வரைக்கும் தான் பிரபஞ்சத்தால் நம்மளை பயன்படுத்திக்க முடியும். அப்போது சப்கான்சியஸ் மைண்டை வச்சு நம்ம கண்ட்ரோல் பண்ணுற வேலை பகலில் தான் வந்து நடக்கும். நம்ம விழிப்புணர்வு மனநிலையில் இருக்கும்போது தான் சப்கான்சியஸ் மைண்டை நம்மளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலைகளை செய்யும். இரவில் வந்து நம்ம கான்சியஸ்னஸ் இழந்துடுறோம். நம்ம சுற்றி என்ன நடக்குது அப்படின்றது நமக்கு தெரிவதில்லை. என்ன நடந்தாலுமே அது நமக்கு தெரிவதே கிடையாது. அப்போது கண்ணு முழிச்சு நம்ம பார்த்த பிறகு தான் நம்ம எங்கே இருக்கிறோம், என்ன பண்ணுறோம், ஏ ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு தெரிய வருது இல்லையா? அப்போது அந்த கான்சியஸ் இழந்த நிலையில் ஏன் இரவில் நம்ம வைக்கப்படுகிறோம் என்று சொன்னால், அந்த நேரம் பிரபஞ்ச சக்திகள் உறிஞ்சப்படும் போது நீங்கள் கான்சியஸ் லெவலில் உங்களுடைய ஆசைகள் தேவைகளை உருவாக்கி சப்கான்சியஸ் மைண்டை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் அந்த பிரபஞ்சத்தினுடைய கண்ட்ரோலை இழந்து பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்கள் கேட்குறத கொடுக்க வேண்டிய சூழலுக்கு த்ரூ சப்கான்சியஸ் மைண்ட் மூலம் கரண்ட்டை சர்ருன்னு இழுக்கிற மாதிரி கரண்ட்டில் கை வச்சா அந்த மாதிரி இழுத்து உங்களுக்கு கொடுத்துரும். சரி, அது வந்து அதிக அளவில் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த தூக்கம் அப்படின்றத வந்து இது பண்ணுறோம். சரி, நிறைய பேர் நைட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, நிறைய வியாபாரிகள் நைட்டில் வந்து போய் வியாபாரம் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த டைமில் வந்து நிறைய நல்லது நடக்கணுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வியாபாரத்தையோ அவங்க தொழிலையோ அவங்க வேலையிலையோ கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்களே தவிர, அவங்க அந்த நேரத்தில் உட்காந்து அந்த அப்சர்வ் பண்ணக்கூடிய விஷயங்கள், அதுக்கான டெக்னிக்கு, அதுக்கான விஷயங்களை அவங்க பண்ணுவதில்லை. அவங்க ஒரு கோல்டன் ஹவர்ஸை வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படியும் நம்ம எடுத்துக்கலாம். சரி, இந்த நேரத்தில் நம்ம விழித்திருப்பது அப்படின்றது இன்னொரு விஷயத்துக்கு அது அடித்தளமிடுது. இன்னொரு ஆங்கிள்லேருந்து அதை பார்த்தோன்னு சொன்னீங்கன்னா, இப்போது நம்ம தூங்குறோம், அன்கான்சியஸாக இருக்கிறோம், விழிக்கிறோம், கான்சியஸ் ஆகிறோம். இப்போ இங்கே இந்த இடைப்பட்ட நேரத்தில் என்ன நடக்குதுன்னா, ஃபஸ்ட்டு நம்ம விழிக்கும் போது நம்மளுடைய கான்சியஸ்னஸ் முதல்ல விழிச்சிடும். முதல்ல விழிச்சு எல்லாத்தையுமே உணர ஆரம்பிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. நம்ம முழிச்சோடனே நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு கேட்குறோம் இல்லையா, ஃபஸ்ட்டு அதை வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறோம். இப்போ தூக்கத்துலேருந்து ஏஞ்சோடனே தூக்கம் கலையறதுக்கு நேரம் ஆகுது. இன்னும் எனக்கு தூக்கமே கலையிலப்பா, இருப்பா, நீ சொல்கிறது எதுவுமே மைண்டில் ஏறலை, தூக்கம் கலையலை, இரு தூக்கம் கலைஞ்சோன்னே அதை செய்கிறேன், இன்னும் தூக்க கலக்கத்தோடையே நான் இருக்கிறேன், என்ன நீ இன்னும் தூக்கம் கலையிலையா, தூக்க கலக்கத்தோடையே நான் சொல்கிறதை கேட்குற மாதிரி இருக்குது அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா. இந்த தூக்கம் கலைவது அப்படின்றது வந்து சப்கான்சியஸ் மைண்டு விழிப்படைவது. ஃபஸ்ட்டு கான்சியஸ் மைண்டு விழிப்படைஞ்சிரும். நம்ம எங்கே இருக்கிறோம், என்ன இருக்கிறோம், நம்ம சுற்றி யார் இருக்கிறா, என்ன பே ஏதோ பேசுகிறாங்க, எல்லாமே நம்ம மைண்டு மனசு வந்து ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிடும் மூளையோட உதவியோட. ஆனால் சப்கான்சியஸ் மைண்டு விழிப்படைந்து வருவதற்கு நேரம் எடுக்குது. அது வரைக்கும் கான்சியஸ் மைண்டு எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காது, எதையும் ப்ராசஸ் பண்ணாது, அது வெயிட் பண்ணும். ஏன்னா சப்கான்சியஸ் மைண்டுடைய வாழ்க்கையை தான் நம்ம வாழ்கிறோம். அதுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது செய்ய சொல்கிறத தான் கான்சியஸ் மைண்டு செய்யும். அதுதான் நம்ம செல்ஃப், நம்ம செய்கிறோம். நம்ம வந்து வெறும் ரோபோட் மாதிரி. எப்போல்லாம் நம்ம கான்சியஸ் மைண்டு வேலை செய்ய வச்சு அதுக்கு சப்கான்சியஸ் மைண்டு ஆள் நிலை மனதை வந்து பயன்படுத்திக்கிறோமோ, மூளையின் துறையோட மூளையில் உள்ள டேட்டாவோட டேட்டாவை பயன்படுத்தி இந்த சைக்கிள் ரிவர்ஸில் நடக்கும்போது தான் நம்ம நிறைய ப்ளஸ் நிறைய வந்து நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம் இல்லையா. அதுக்கு சரியான நேரம் இந்த மூன்று மணி என்பது. ஏன்னா விழிப்புணர்வு மனநிலை ஆக்டிவாக இருக்கிற நேரம், சப்கான்சியஸ் மைண்ட் ஆள் நிலை மனது இப்போ தான் முழிச்சு உணர்வுக்கு வர்ற நேரம். அப்போ அது வர்றதுக்குள்ள சில முடிவுகளை கான்சியஸ் மைண்டில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இது விழிப்புணர்வு மனநிலைக்கு வரும்போது இது ஸ்ட்ராங்காக ஒரு மெசேஜ் அதுக்கு கொடுக்கும். அதுக்கு வேறு வழி இல்லை, அது செஞ்சே ஆகணும். மூளை அதனோட டேட்டாவை கொடுக்கும். இந்த சைக்கிள் ரிவர்ஸில் நடக்கும்போது எலக்ட்ரிசிட்டியை கரண்ட்டில் கை வச்சும்போது சர்ருன்னு நம்ம உடம்புல எலக்ட்ரிசிட்டி பாயுதுல, அந்த மாதிரி அந்த டைமில் பிரபஞ்ச எனர்ஜிகள் பூமியில் இறங்குறது வந்து நம்மளை ரிசீவ் பண்ணி நம்ம உடல் வந்து மைண்டுக்கு வந்து நமக்கு கொடுத்து விடும். நம்ம நினைக்கிறது நடக்கும். இதுக்காக இது மேலோட்டமாக நான் சொன்ன விஷயம். இன்னும் டீப்பாக போசணும்னா மணிக்கணக்காக நம்ம வந்து இதை பற்றி பேச வேண்டி வரும். அதை பற்றி நம்ம பேசலை. இப்போ மூணு மணிக்கு ஏஞ்சி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஏஞ்சிட்டிங்களா, டைமை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் உட்காந்து மூஞ்சி கூட கழுவ வேணாம், பல்லு விளக்க வேண்டாம், எதுவுமே வேணாம். எந்திரிச்ச உடனே நீங்கள் உட்காந்துட்டு நீங்கள் கண்ணை மூடி நீங்கள் உங் நீங்கள் உட்காந்துருக்கிறீங்க, இல்லை நின்றுட்டு இருக்கிறீங்க, படுத்துட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு கோ கோலத்தில் நீங்கள் உங்களை விஷுவல் பண்ணுங்கள். உங்கள் மேலே மலை மாதிரி அப்படியே பணம் கொட்டுவது போல் நீங்கள் வந்து உணர வேண்டும். அதை என்ஜாய் பண்ணணும். சிரித்து டான்ஸ் ஆடி கூத்தா எப்படி உங்களுக்கு தோணுதோ அப்படி வந்து அதை அந்த அந்த மூமெண்ட்டை வந்து என்ஜாய் பண்ணுங்க. அதில் வந்து சீரியஸாகவே நீங்கள் ஆ இவ்வளோ பணம் கொட்டுது அப்படின்னு பார்க்கவே கூடாது. அந்த மூமெண்ட்டை நீங்கள் என்ஜாய் பண்ணணும். பணம் உங்களுக்கு கொடுது, நீங்கள் தட்டி விட்றீங்க, நீங்கள் ஆனந்த கூத்தாடுறீங்க, இல்லை அமைதியாக கூட சிரிக்கிறீங்க. உங்கள் இயல்புக்கு எது வருமோ அதை வந்து உங்களால் எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் நீங்கள் பண்ணுங்கள். இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் விழிப்புணர்வு நிலைக்கு வந்து இதாகிற வரைக்கும் நீங்கள் இதை ஸ்ட்ரெங்தன் பண்ணி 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 இதை திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பணத்தின் தேவைகள், இது என்னுடைய நண்பர்களுக்கு நிறைய நடந்திருக்கு. அதை பற்றின கதையும் இதுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்வது, இது உங்களுக்கு நடக்க வரும்போது அதை ரிசீவ் பண்ணுற மாதிரி உங்களோட பாடியும் மைண்டும் கனெக்ஷனில் இருக்கணும், ஒரு வைப்ரேஷனில் இருக்கணும். ஹையர் லெவல் ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உங்கள் உடலையும் மனதையும் தயார்படுத்துவது எப்படின்றத பற்றி தான் அடுத்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். பட் லக்கிலி ஃபார்ச்சுனேட்லி இது தானாக அமைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இது நடக்கும். ஆனால் நாளடைவில் இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சிலருக்கு ஒரு நாளில், ஒரு வாரம், ஒரு மாதம், இப்படி ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து இது நடக்க ஆரம்பிக்கும். அடுத்த வீடியோவில் இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ ஒன்று நம்ம போட போகிறோம், அதையும் பாருங்கள். இந்த டெக்னிக்கு எல்லோருக்கும் எப்படி நடக்கணும் அப்படின்றதுக்கானது. அது வரைக்கும் இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயத்தை முழு நம்பிக்கையோட சின்சியராக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். எத்தனை பேருக்கு நடக்குதுன்றதை கமெண்ட்டில் போடுங்க. இதன் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா, இல்லை ஆல்ரெடி இதை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. உங்களுடைய கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். அடுத்து ஒரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ajh. நன்றி.